ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமேஜா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியோமோகதசதராணி தினாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்பகலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்கிரலும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மபரமத்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜிகுலதிலகந்தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஏண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடை பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவீனுரைப்பரமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். நிறைவு பகுதியாக நாம் வடநாட்டு திவ்ய தேசங்களை இப்பொழுது அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதனே 100வது திவ்ய தேசம், மிக முக்கியமான திவ்ய தேசம் சாளக்கிராமம் முக்திநாத்.
இது நேபாள நாட்டில் உள்ளது. இப்பொழுது அது நேபாள நாடு. முன்னாலே எல்லாம் ஒரே நாடாக பாரத தேசத்தோடு இருந்ததுனால ஒரே தேசம்தான் அது. இப்பொழுது அது நேபாள நாடு என்று தனியாக பிரிந்து விட்டது. அங்கே மூர்த்தி ஸ்ரீ மூர்த்தி பெருமாள் நின்ற திருக்கோலம், மேற்கே திருமுக மண்டலம், தாயார் ஸ்ரீதேவி நாச்சியார், சுகண விமானம், சக்கர தீர்த்தம், கண்டகி நதி. பிரத்யக்ஷம் கண்டகி நதிக்கும் பிரம்மாதி நதிகளுக்கும் எல்லோருக்கும் காட்சி கொடுத்தார். பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் 12 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இந்த பெருமாள் தீர்த்த வடிவத்திலேயே அமைந்திருக்கிறார். அது கண்டகி நதி, அங்கே உள்ள தீர்த்தமே பெருமாளுடைய சொரூபந்தான். காட்மண்டு நகருக்கு வடமேற்கே 275 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தலம் இது. போக்ராவிலிருந்து விமானத்திலும் போகலாம். இந்த திவ்ய தேசம் முஸ்தாங் மாவட்டத்தில் இமயமலையில் முக்திநாத் பள்ளத்தாக்கில் 3710 மீட்டர் உயரத்தில் இருக்கிறது. இது இந்து மற்றும் பௌத்தர்களுக்கும் இது புனித ஸ்தலம்தான். இது மார்ச் மாதம் முதல் ஜூன் வரை போவதற்கு உகந்த காலம். அப்புறம் போனால் வரும் குளிர்னால பனி ஜாஸ்தி இருக்கும், குளிர் ஜாஸ்தி இருக்கும். இங்கே இந்த கண்டகி நதியிலே அந்த இமயமலையிலிருந்து அந்த மலை தொடரிலிருந்து சாலக்கிராம கற்கள் உருண்டு வரும். அந்த சாலக்கிராம கற்கள் அந்த நதியானது நதி ஸ்வரூபந்தான் பெருமாள். நதியிலே கல்லாக பெருமாளை நோக்கி தவம் இருந்த ஒரு பெண் கண்டகி நதியாக ஓடுகிறாள். அந்த நதியில் உள்ள கற்களிலே ஒரு வகையான வண்டு துளையிடும். பல்வேறு வகையான மூர்த்திகள் அதில் இருக்கும். சுதர்சனர் ஆகவும் நரசிம்மராகவும் பல்வேறு அவதாரங்கள் அந்த கற்களிலே வடிவத்திலேயே இருக்கும். கூர்மாவதாரம், இப்படி சின்ன சின்ன கற்களாக சிறிய கல் முதல் பெரிய பாறைகள் வரை இருக்கும். அந்த சால கிராமத்தை வைத்து வீட்டில் பூஜை செய்தால் பெருமாளே அந்த சாலக்கிராம வடிவத்தில் இருக்கார். அங்கே பெருமாளே சாலக்கிராம வடிவத்தில் இருக்கார், நதி வடிவத்தில் இருக்கார். அந்த சாலக்கிராமம் எல்லா வகையான சிவனுடைய ஸ்வரூபங்களும் கூட இருக்குது. சைவர்களும் வைத்து வழிபடுவார்கள். அந்த சாலிகிராமத்தில் நாம் பூஜை செய்தால் நமக்கு பெருமாளையே தத்ரூபமாக நாம் ஆத்திர வச்சு பூஜை செய்த மாதிரி சாலிகிராமத்தை தானமாகவும் கொடுப்பார்கள். ஆலயங்களிலும் இந்த சாலிகிராமத்தை வைத்து பூஜை செய்யப்படும்.
அந்த அந்த சாலிகிராமத்தினால செய்த சிலைகள் கூட இப்பொழுதும் உண்டு. அப்படிப்பட்ட முக்திநாத் கஷேத்திரம் ஒரு 6 மாதம் தான் அங்கே போக முடியும். மற்ற நாட்களில் அது ரொம்ப குளிராகவும் பனியால் மூடப்பட்டு இருக்கும். அதில் பல்வேறு வகையான தீர்த்தங்கள் இருக்கு. அங்கே குண்டுன்னு சொல்லுவார்கள் அங்கே வடநாட்டில். அதை பல்வேறு தீர்த்தங்கள் இருக்கும். பெருமாள் அந்த நதியாக இருப்பதால், நதியின் வடிவத்திலையும் அங்கே இருப்பதனால பெருமாளுக்கு இங்கே விக்கிரகம் இருக்குது. இருந்தாலும் அந்த அந்த கஷேத்திரத்துக்கு போயிட்டு வந்தாவே முக்தி உறுதி. அதனால தான் அதுக்கு பேர் முக்திநாத். அப்படிப்பட்ட தலம் அது. பெரியாழ்வார் 2 பாசுரங்களாலும் திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களாலும் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். பெரியாழ்வார் பாலை கறந்தடு பேர வைத்து பல்வளையால் என் மகள் இருப்ப மேலையகத்து நெருப்பு வேண்டி சென்றிரை பொழுதங்கே பேசி நின்றே சால கிராமமுடைய நம்பி சாய்த்து பருகிட்டு போந்து நின்றான் ஆலை கரும்பின் மொழியனைய அசோதை நங்காய் உன் மகனை கூவாய். அதாவது இது ரொம்ப ரசமான காட்சி. இந்த கிருஷ்ணன் வந்து வெண்ணெயை திருடிட்டாங்கிறது எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், பாலை கறந்து அடுப்பேற்றி வைத்து பல்வளையால் மகள் இருப்ப மேலையகத்தே நெருப்பு வேண்டி சென்றிரை பொழுதிங்கே பேசி நின்றேன். பாலை அடுப்பில் வச்சாச்சு, பாலை காய்ச்சலான்னு பார்த்தப்போ தான் தீப்பெட்டியை காணோம். ஐயோ தீப்பெட்டி எங்கேயோ வச்சுட்டோமேன்னு சொல்லி அடுத்த வீட்டில் போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வரேன்னு போய் ஒரு செகண்டு போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வரேன்னு போனாலாம். இப்போ போனால் ஒரு செகண்டில் அங்கே போய் வம்பளந்துன்னு இருந்துட்டா. அதுக்குள்ளே கிருஷ்ணா வந்து இங்கே வந்து அந்த பால் தயிர்லாம் எடுத்து சாப்பிட்டு போயிட்டான். அதை நாசுக்கா சொல்கிறா, ஒரு சனப்பொழுது தான் அடுத்த வீட்டில் போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வரேன்னு போனேன், அதுக்குள்ளே இந்த சாலகிராம மூர்த்தியாகிய, ஏன்னா சாலகிராமுடைய நம்பின்னு ஏன்னு சொன்னான்னா அந்த சாலகிராமம் கருப்பாக இருக்கும், அதே நேரத்தில் இந்த பெருமாள் இருப்பார் கிருஷ்ணன். சாலகிராமன் நம்பி சாய்த்து பருகிட்டு போந்து நின்றான். இந்த பாலுக்கு வச்சுருந்தேன்ல காய்ச்சலுக்கு, அதை சாய்ச்சி எல்லாத்தையும் பருகிட்டு இங்கே வந்து பார்த்தா பால் பூரா காலியாக இருக்குது, அடுப்பில் வச்சுட்டு போன பாலுக்குள்ள. அப்போ எடுத்து போய் சாப்பிட்ற வரைக்கும் இருந்துட்டு அங்கே போய் அரை அடிச்சுட்டு இருந்திருக்கா. ஆனால் அதை பக்குவமாக எப்படி சொல்கிறான்னா, ஒரு சனப்பொழுதும் அடுத்த வீட்டில் போய் தீப்பெட்டி வாங்கிட்டு நெருப்பு வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே உன் பிள்ளை வந்து இங்கே எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு போயிட்டானேன்னு யசோதைகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறானாம். ஆலைக்கரும்பின் மொழியினையே அசோதை நங்காய் உன் மகனை கூவாய், உன் பிள்ளையை கூப்பிடு, அவனுக்கு விசாரிக்கணுங்கிறாளாம். அடுத்தது வடதிசை மதுரை சாலக்கிராமன் வைகுந்தம் துவரை நோக்கி இடமுடை வதரி இடைவகையுடைய எம் புருஷோத்தமன் இருக்கை தடவரை எதிர தரணி ஒழிய தலைபற்றி வர கரைமாஞ்சாடி கடலினை கலங்க கடுத்திரு கங்கை கண்டமென்னும் கடிநகரே என்று சாலகிராமூர்த்தியாக அவரை குறிப்பிடுகிறார். திருமங்கை ஆழ்வார் கலையும் கரிவும் பரிமாவும் திரியும் காணம் கடந்து போய் சிலையும் கணையும் துணையாக சென்றான் வென்றி செருக்களத்து மலைகொண்டலை நீர் அணைகட்டி மதில் நீர் இலங்கை வாளரக்கர் தலைவன் தலைவத் தருத்து தந்தான் சாலக்கிராமம் அடை நெஞ்சே. சாலக்கிராமத்தை நினைச்சாவே புண்ணியம். அதுக்காக தான் சொல்கிறார் சாலக்கிராமம்னா முக்திநாத். கடம் சூழ் கரியும் பரிமாவும் ஒளிமான் தேரும் காடாலும் உடன் சூழ்ந்தெழுந்த கடியிலங்கை பொடியா வடியாய் ஈர சரந்துறந்தான் இடஞ்சூழ் தெங்கும் இருவிசும்பில் இமையோர் வணங்க மணங்கமழும் தடஞ்சூழ் தெங்கும் அழகாய சாலக்கிராமம் அடை நெஞ்சே. உளவு திரையும் குளவரையும் ஊழி முதலாய் எந்திக்கும் நிலவும் சுடரும் இருளுமாய் நின்றான் வென்றி விரையாளி வளவன் வானோர் நம்பெருமான் மறுவா வரக்கர் கெஞ்சன்றும் சலன் சலவன் சலஞ்சூழ் சந்தாய சாலக்கிராமம் அடை நெஞ்சே. ஊரான் குடந்தை உத்தமன் ஒரு கால் இருக்கால் சிலைவளைய தேரா வரக்கர் தேர்வெள்ளம் செற்றான் வற்றா வருபுணல் சூழ் பேரான் பேராய் இரமுடையான் பிறங்கு சிறைவன் நரைகின்ற தாரான் தாரா வயல் சூழ்த்த சாலக்கிராமம் அடை நெஞ்சே. அடுத்தார்த்தெழுந்தால் பிளவாய்விட விட்டலர அவள் முக் கையில் வாளால் விடுத்தால் விலங்கு சுடராழி விண்ணோர் பெருமான் நன்னார் முன் கடுத்தார் தெழுந்த பெருமழையை கல்லொன்றேந்தி இன நிறைகாத்த தடுத்தான் தடஞ்சூழ் அழகாய சாலக்கிராமம் அடை நெஞ்சே. தாயாய் வந்த பேயுயிரும் தயிரும் விழுதும் உடனுண்ட வாயான் தூய வரியுருவில் குரலாய் சென்று மாவழியே ஏவா நிரப்ப மூவடிமண் இன்றே தான் என என்றுலகேழும் தாயான் நாயா மலர்வண்ணன் சாளக்கிராமம் அடை நெஞ்சே. ஏனோர் அஞ்ச வெஞ்சமத்துள் அரியாய் பரிய இரணியனை ஊனார் அகலம் பிளவெடுத்த ஒருவன் தானே இருசுடராய் வானாய் தீயாய் மாருதமாய் மலையாய் அலைநீர் உலகனைத்தும் தானாய் தானுமான தன் சாலை கிராமம் அடை நெஞ்சே. வெந்தார் என்பும் சுடுநீரும் மெய்யிற்பூசி கையகத்தும் சந்தா தலைகொண்டுலகேழும் திரியும் பெரியோன் தான் சென்று என் எந்தாய் சாபம் தீர் என்ன இலங்கு அமுதீர் திருமார்பில் தந்தான் தந்தார் பொழில் சூழ்ந்த சாலக்கிராமம் அடை நெஞ்சே. தொண்டாம் இளமும் இமையோரும் துணைநூல் மார்பின் அந்தணரும் அண்டா எமக்கே அருளாய் என் துணையும் கோயில் அருகெல்லாம் வண்டார் பொழிலின் பழனத்து வயலின் அயலே கயல்பாய தண்டாமரைகள் முகமலர்த்தும் சாலைக்கிராமம் அடை நெஞ்சே. தாரா ஆறும் வயல் சூழ்ந்த சாலக்கிராமத்தடிகளை காரார் புறவில் மங்கை மந்தன் கலிய நொழி செய்த தமிழ்மாலை ஆறார் உலகத் தறிவுடையார் அமரர் நன்னாட்டாலசால பேராயிரமும் ஓதுமின்கண் அன்றி இவையே பிதற்றுமினே என்று சாலக்கிராமத்தை பற்றியும் ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்திருக்கார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியல்லாத இறைவான் நீதாராய் பறையலுரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றெனும் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.